முதன்மையாக வாழக்கூடிய, அதாவது எல்லா வகையிலும் முதன்மையாக வாழக்கூடிய ராசிகள் அப்படின்னு காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகள் இருக்குது. முதன்மைனா என்ன? சிறு வயசில் படிக்கும்போது உழுந்து உழுந்து படிப்பாங்க, அவங்க மார்க் எடுக்க மாட்டாங்க. அசால்ட்டாக படிப்பாங்க, அவங்க மார்க் எடுத்துருவாங்க. அது கல்வியில் முதன்மை. அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் எல்லாமே அவங்களுக்கு வந்து ஈஸியாக நடக்கும். எதை எடுத்தாலும் ஒரு கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க ஒருத்தர், பேர் வாங்குறது இவங்களாக இருக்கும். அவங்க உண்மையெல்லாம் உழைக்கிறவங்களுக்கு பேர் கிடைக்காது. ஆனால் சும்மா டைம் பாஸ் மாதிரி வந்து வேலை பார்த்துட்டு போகிறவங்களுக்கு பேர் கிடைக்கும். அவங்க சொல்கிறத நம்புவாங்க. அவங்க சொல்கிறத சில பேர் முதலாளியிலேருந்து கேட்பாங்க. இது வந்து சில ஜாதகங்களுக்கு என்ன தான் செஞ்சாலும் போன ஜென்ம கர்மப்படி அவங்க இந்த ராசியில் பிறக்கிறவங்க எல்லாருக்குமே எல்லா வகையிலும் கஷ்டப்படாமல் எல்லா வகையிலும், அதை எந்தெந்த வகை, ஒரு பொன் பார்க்க போனால் அங்கேயும் முதன்மை, இல்லை ஒரு திருவிழாவோ இல்லை எதுவாக போனால் அங்கேயும் முதன்மை, எல்லா இடத்துலையும் ஒரு பொது நிகழ்ச்சி நடக்குதுன்னா அங்கே முதன்மை. இது மாதிரி எல்லா வகையிலும் முதன்மையும் அவங்க சொன்னால் எல்லோரும் கேட்பாங்க. அது மாதிரி முதன்மை பெற்ற ராசிகள் அப்படின்னு சில ராசிகள் இருக்குது. காலபுருஷ தத்துவப்படி முதன்மை பெற்ற ராசிகள் அது என்னென்ன ராசினா, கன்னி, விருச்சகம், மகரம், மேஷம், மீன ராசிகள். இந்த ராசியெல்லாம் அவங்க என்ன செஞ்சாலும் செய்யாட்டினாலும் அவங்களுக்கு வந்து நல்ல பேரே கிடைக்கும். ஒருத்தர் செய்கிற வேலைக்கு இவங்க நல்ல பேர் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எந்த இதுலேயும் முதன்மையாகவே வாழ்வாங்க இந்த ராசிக்காரவங்கெல்லாம்.